என் பேர் விஜயன். நான் சிங்காநல்லூர் ஆர்கேகே நகரில் இருக்கோம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எனக்கு இந்த ரெண்டு முட்டு வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது, நடக்கிறது கஷ்டமாக இருந்தது. என்னோட ஒரு க்ளோஸ் ரிலேஷன் வந்து முத்து ஹாஸ்பிட்டலில் அவர் வந்து சஜஸ்ட் பண்ணார். அங்கே போய் சீஃப் டாக்டரே கன்சல்ட் பண்ணேன். அப்போது ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு ரெண்டு காலுமே கார்ட்லேஜ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, தேஞ்சு போயிருக்கு, ரெண்டு முட்டுமே ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய ஸ்டேஜில் இருக்குது. அப்போது சரின்னு முடிவு பண்ணி அட்மிட் பண்ணி ரெண்டு கா ரெண்டு முட்டுமே ஒட்டுக்கா ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ஆஃப்டர் சர்ஜரி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் வீட்லேயே நல்லா எக்ஸசைஸ் பண்ணி எனக்கு ஓரளவு நல்லாவே கால் ஃபோல்டு பண்ணுற அளவுக்குலாம் கெப்பாசிட்டி வந்ததுக்கப்புறம் எகெயின் ஹாஸ்பிட்டல் ரிவ்யூ போகும்போது நான் என்னோடய கார் எடுத்துகிட்டு செல்ஃப் ட்ரைவ் பண்ணி தான் போயிருந்தேன். அப்போ டாக்டர் ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது நான் நல்லா கரெக்டாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நல்லா ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணதுனால அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எக்ஸ்ரே எடுக்க பார்க்கும்போது நல்லா கால் வந்து நல்லா அந்த வச்ச இம்ப்ளான்ட் வந்து நல்லா செட் ஆகிருந்தது. ரெண்டாவது எனக்கு காலில் நல்லா ஃபோல்டு பண்ண முடிஞ்சுது. நான் கார் ஓட்டவோ இல்லை பைக் ஓட்டுறதுக்கோ ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு அதெல்லாம் எனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. லாஸ்ட் இயர் வந்து ஆக்சுவலாக நான் சபரிமலைக்கே போயிட்டு வந்தேன். நான் ஸ்டாப்பாக எங்கேயுமே ரெஸ்ட் எடுக்காமே மேலே போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வர முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ கீழே உட்கார்றது எந்திரிக்கிறது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது டாக்டர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். ரெண்டாவது அவங்க வீட்டில் ஒரு பேஷண்ட் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவரோட பிஹேவியர்னஸ் இருந்தது. சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா மற்ற ஹாஸ்பிட்டலோட நிறையவே டிஃபரன்ஸ் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அஃபோர்டபுளாக இருந்தது. டாக்டர் டீமில் அனஸ்தெட்டிக் டாக்டர், அப்புறம் கோ சர்ஜன்ஸு, பின்ன மேலே ஓடி ஸ்டாஃபுங்க எல்லாருமே ரொம்ப கேரிங்காக இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏழு வருஷம் ஆகிடுத்து. சிக்ஸ்டியத் மேரேஜ் அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் காலை மடக்கி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்தேன். So thanks to chief doctor and their team. அதனால் ரொம்ப நல்லா கேரிங்காக இருந்தது. So I am very happy and I am very satisfied.